ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். உங்கள் எல்லாரையும் நான் Madras Sisters சேனலுக்கு வரவேற்கிறேன். நான் இந்த வீடியோவில் இப்போ நடந்து கொண்டிருக்கிற ஒரு பரபரப்பான விஷயமான இந்தியாவுக்கும் நம் அண்டை நாடான மாலத்தீவுக்கும் இடையேயான பிரச்சனையை பற்றிய விவரங்களை இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மாலத்தீவு நம்ம இந்தியாவுடைய தென்மேற்கு பகுதியில் அமைந்துள்ள ஒரு குட்டி நாடு தான் மாலத்தீவு. நம்முடைய மேற்கு கடற்கரையிலிருந்து சுமார் 555 கிலோமீட்டர் தொலைவு உள்ளது தான் இந்த மாலத்தீவு. நம்முடைய நட்பு நாடாக இருந்தது மாலத்தீவு தான். இப்போ வந்து பிரச்சனை இருக்குது. என்ன, எதை காரணம், ஏன் என்பதை இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். மாலத்தீவு பார்த்திங்கன்னா ஒரு காலத்தில் நம்முடைய தமிழ் மன்னர்கள், சோழ மன்னர்கள் ஆட்சியின் கீழே இருந்த நாடு தான் அந்த மாலத்தீவு. அப்புறம் பார்த்திங்கன்னா சிங்களர்களுடைய ஆட்சிக்கு இந்த மாலத்தீவு மாறியது. 1153 மாலத்தீவில் முஸ்லீம் மதம் வந்து பரவியது. 1558 பார்த்தீங்கன்னா போர்ச்சுகீசியர்கள் வந்து ஆட்சி புரிந்தாங்க. 1654 நெதர்லாண்டு அவங்களுடைய ஆதிக்கத்தின் கீழே மாலத்தீவு இருந்தது. 1887 பிரிட்டன் ஆதிக்கத்தின் கீழே இந்த மாலத்தீவு இருந்தது. 1965 தான் பிரிட்டனிலிருந்து பிரிந்து ஒரு விடுதலை பெற்ற நாடாக மாறியது. 1968 தான் முதன் முதலாக ஜனநாயக தேர்தல் வந்து இந்த மாலத்தீவில் நடந்தது. இந்த நிலையில தான் கடந்த ஆண்டு புதிய அதிபராக பதவியேற்ற முகமது முய்சுன்றவர் பதவியேற்றார். இவர் இப்போ யாருன்னு பார்த்தீங்கன்னா சீனாவுக்கு ஆதரவாளர், சீனாவின் ஆதரவாளர் தான் இந்த முகமது முய்சு. அதற்கு முன்னால் இருந்த அதிபர்கள் எல்லாம் நம்ம இந்தியாவுடைய நட்பு நாடாக இருந்தவர்கள், இருந்த அந்த அதிபர்கள் எல்லாம் இந்தியாவோட நட்பாக இருந்தவங்க, நண்பர்களாக இருந்தவர்கள். ஆனால் அந்த முகமது முய்சு வந்து சீனாவின் ஆதரவாளர். அவர் பொறுப்பேற்ற முதல் என்ன, முதன் முதல்ல சீனாவுக்கு தான் வந்து பயணம் மேற்கொண்ட போறார். இப்போ அவர் வந்து இந்தியாவுக்கு வந்து பதவி ஏற்றதிலிருந்து இந்தியாவுக்கு எதிராகவே எல்லா செயல்களும், அவர் செய்த செயல்கள் எல்லாம் இந்தியாவுக்கு எதிராகவே இருந்தது. இந்த நிலையில தான் இவர் வந்து சீனாவுக்கு 8ஆம் தேதி போறாரு. எதற்குன்னா சீன அதிபர் அவருடைய புதிய ஒப்பந்தங்களில் கையெழுத்திடுறதுக்காக சீனாவுக்கு போறார். சீனாவில் பெல்ட் அண்ட் ரோடுன்ற ஒரு திட்டம் நடக்குது, அந்த செயல்படுத்துகிறாங்க. அந்த திட்டத்தில் இணைவது போன்ற பல பேச்சுவார்த்தைக்காக சீனாவுக்கு அந்த அதிபர் போகிறாரு. மாலத்தீவு பார்த்தீங்கன்னா சுதந்திர நாடாக அங்கீகரித்த நாடுகளில் இந்தியாவும் ஒன்று. அதாவது மாலத்தீவுக்கு பல விதங்களில் உதவிகள் செய்த நாடு பார்த்தீங்கன்னா இந்தியா தான் பல விதங்களில் உதவி செஞ்சுது. அதாவது 1988 மாலத்தீவில் வந்து ஒரு கலவரம் ஏற்பட்டது. அந்த கலவரத்தை அடக்கி அங்கே இராணுவத்தை அனுப்பி அப்போ பிரதமராக இருந்த ராஜீவ்காந்தி அவர்கள் தான் இராணுவத்தை அடக்கி அந்த கலவரத்தை சரி செய்து அப்போ அதிபராக இருந்த அப்துல் கையூம் அரசை வந்து காப்பாற்றியவர் நம்ம இந்தியா தான். அதே மாதிரி 2018 மாலத்தீவில் ஏற்ப குடிநீர் பஞ்சம் ஏற்பட்டது. அதை போக்குறதுக்காக இப்போ இருக்கிற பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் என்ன பண்ணார், சரக்கு கப்பல் மூலம் தேவையான குடிநீரை அவங்களுக்கு அனுப்பி உதவிகளை செஞ்சுருக்காரு. இந்த மாதிரி பலவித உதவிகளை பொருளாதார ரீதியாகவும் செய்த நாடு தான் இந்தியா. அந்த நன்றியை மறந்து இப்போ வந்து மாலத்தீவு இந்தியாவுக்கு எதிராக நடந்து கொண்டிருக்கிறது. உங்களுக்கு எல்லாம் தெரிஞ்சிருக்கும். அதான் நன்றி மறந்த மாலத்தீவுன்னு சொல்கிறாங்க. சீனாவின் பக்கம் சேர்ந்துட்டு இந்தியா மீது வெறுப்பை காட்டுகின்றது இப்போது அப்படின்னு அரசியல் நோக்கர்களுடைய கருத்தாக இருக்குது. இந்த நிலையில் பார்த்திங்கன்னா கடந்த 2ஆம் 3ஆம் தேதி 2 தேதிகளில் நமது பிரதமர் மோடி அவர்கள் வந்து லட்சத்தீவுக்கு ஒரு பயணம் மேற்கொண்டார். அப்போ போனப்போ அவர் எடுத்த புகைப்படங்கள், வீடியோக்கள் எல்லாம் இணையதளத்தில் வெளியிட்டிருந்தாங்க. அவர் வந்து அதில் லட்சத்தீவுகளின் அழகு, அந்த மக்களுடைய விருந்தோம்பல், அவங்க வந்து உபசரிக்கிற அந்த குணம், அதெல்லாம் பிரமிப்பாக இருக்குது. அவங்களுடைய விருந்தோம்பலுக்கு நான் நன்றி சொல்கிறேன். எல்லாம் சுற்றுலா வர்றவங்க நீங்கள் லட்சத்தீவுக்கு இந்தியர்கள் வந்து கட்டாயம் வரணும். இங்கே வந்து கவச உடையில் ஒரு நீருக்கடியில் ஸ்னோர்கெலிங்கிற ஒரு அதாவது நீருக்குள்ளே போயிட்டு வர்றது, அங்குள்ள நீருக்கடியில் இருக்கிற வாழ்வினங்கள், உயிரினங்கள், தாவரங்களை பார்க்கறதுக்காக ஒரு ஒரு இது வச்சுருக்காங்க, சாகச நிகழ்ச்சி மாதிரி. அந்த மாதிரி அவர் போயிருக்கார். இந்த மாதிரி நீரில் மூழ்கும் இந்த மாதிரி புதிய அனுபவம் இங்கே வந்தால் உங்களுக்கு கிடைக்கும். சுற்றுலாவுக்கு முக்கிய ஏற்ற இடம்தான் லட்சத்தீவுன்னு அவர் சொல்லியிருக்கார். இப்படி சொன்னது இணையத்தில் வந்து ரொம்ப வைரலாக பரவிச்சு எல்லாரும் லட்சக்கணக்கானோர், அதாவது கடந்த சில வாரங்களாக கடந்த வாரத்தில் அதிகம் தேடப்படுகின்ற வார்த்தை இதில் லட்சத்தீவு தான். அது கூகுளில் வந்து அதிக பேர் தேடியிருக்காங்க. இந்த அளவுக்கு சுற்றுலாத்துறையை நம்பிய இருக்கின்ற அந்த லட்சத்தீவுக்கு ஒரு பெரிய ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டாக இது அமைஞ்சது. ஆனால் மாலத்தீவுக்கு இதுக்கு ஒரு பெரிய கோபத்தை உண்டாக்கி விட்டது. ஏன்னா மாலத்தீவு வந்து ஒரு குட்டி நாடு. இந்த நாடு வந்து பொருளாதாரம் எதை நம்பி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சுற்றுலாத்துறையே நம்பி இருக்குது. அந்த நாட்டுக்கு சுற்றுலா போகிறவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியர்கள் தான் அதிக அளவில் போகிறாங்க. கடந்த 2023ஆம் வருடம் இந்தியர்கள் கிட்டத்தட்ட 2 லட்சம் பேர் வந்து மாலத்தீவுக்கு சுற்றுலா போயிருக்காங்க. அதாவது மோடி அவர்களுடைய இந்த லட்சத்தீவுக்கு போகணுன்ற அந்த பேச்சு வந்து அவர்களுக்கு கோபத்தை உண்டாக்கியதால் அந்த கோபத்தில் அந்த நாட்டு 3 அமைச்சர்கள் என்ன பண்ணியிருக்காங்க, பிரதமர் மோடி அவர்களையும் இந்தியாவையும் ஒரு அவதூறான பேச்சுக்களால் பேசியிருக்காங்க. இதனால் இந்திய மக்கள் வந்து வெறுப்படைந்து பலரும் வந்து அவங்கள விமர்சிச்சிருக்காங்க. அதாவது மாலத்தீவுக்கு போகக்கூடாது யாருமே, மாலத்தீவு நாட்டை பாய்காட் பண்ணுங்கள், எல்லாரும் லட்சத்தீவுக்கு போயிட்டு வாங்கன்று எல்லாரும் சொல்லும் அளவுக்கு அந்த 3 அமைச்சர்களுடைய பேச்சு அமைஞ்சிருக்கு.
அதாவது மாலத்தீவினுடைய பொருளாதாரம் பார்த்திங்கன்னா சுற்றுலாத்துறையை நம்பியே இருக்குது. ஆனால் இவர்களுடைய மாலத்தீவு அமைச்சர்களுடைய பேச்சுக்களை விமர்சித்து, அதாவது கோபமுற்ற இந்தியர்கள், பிரபல நடிகர்கள், கிரிக்கெட் வீரர்கள் பலரும் வந்து நீங்கள் மாலத்தீவுக்கு போகிறத நிறுத்துங்க, மாலத்தீவு போகிறதுக்கு கிட்டத்தட்ட 2300 டிக்கெட் வந்து புக் பண்ணியிருந்தாங்க, அதெல்லாம் ரத்து செய்யப்பட்டிருக்கு. அங்கே போகிறன்றவங்க அதை வந்து கேன்சல் பண்ணிவிட்டு இப்போ லட்சத்தீவுக்கு போகிறதுக்கு முடிவு பண்ணியிருக்காங்க. அதனால் மாலத்தீவு அந்த அமைச்சர்களுடைய பேச்சை இந்தியா வந்து வன்மையாக கண்டிச்சிருக்கு. மாலத்தீவுனுடைய அழகு மிகுந்த இடம் என்ன இருந்தாலும் சுற்றுலா பயணிகள் வருகை தான் அவங்க பொருளாதாரத்துக்கு முக்கியமாக இருக்குது. இந்த நிலையில் அவர்களுடைய இந்த நடவடிக்கை வந்து அவங்க பொருளாதாரத்தை பாதிக்கும் அளவுக்கு இருக்குது. சீனாவின் கைத்தடியாக மாறிய மாலத்தீவை நம்ம தவிர்க்க வேண்டுன்ற ஒரு கோஷம்தான் வலுவாக இருக்குது. ஹேஷ்டேக் இந்தியாவில் பார்த்திங்கன்னா சமூக வலைத்தளங்களில் பைகாட் மாலத்தீவுன்ற ட்ரெண்டிங்கில் தான் இருக்குது. இந்த மாதிரி மாலத்தீவை வெறுப்போம், மாலத்தீவை ஒதுக்குவோம், நம் லட்சத்தீவுக்கு போவோன்ற வார்த்தை வந்து அதிகரிச்சிருக்கு. இதனால் கலக்கமடைந்த மாலத்தீவு அமைச்சர், மாலத்தீவின் தலைவர் அதிபர் என்ன பண்ணார், 3 அமைச்சர்களின் பதவியை வந்து தற்காலிகமாக நான் சஸ்பெண்ட் பண்ணுறேன். அவங்களுடைய கருத்து அவங்க தனிப்பட்ட முறையில் விமர்சித்தது, இது வந்து எங்கள் நாட்டினுடைய கருத்து அல்லன்று அவர் சொல்லி சமாளிச்சிருக்காரு. இந்த அரசு வந்து இந்த பிரச்சனை சம்மந்தப்பட்ட 3 அமைச்சர்களை தற்காலிகமாக சஸ்பெண்ட் பண்ணிக்கிறதா அறிவிச்சிருக்காங்க. ஏன்னா மக்களுடைய பொருளாதாரம் பாதிக்கப்படக்கூடாது என்ற ரீதியில் மாலத்தீவை புறக்கணிப்போம்ன்ற வாசகம் வந்து இப்போ ட்ரெண்டிங் ஆகியிருக்கு. இந்தியர்கள் பலரும் வந்து லட்சத்தீவுக்கு சுற்றுலா செல்ல கூகுளில் வந்து அவங்க தேட துவங்கியிருக்காங்க. சமூக ஊடகங்களில் பதில் அளிக்கும்போது மாலத்தீவு அமைச்சர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் வந்து லட்சத்தீவுடன் மாலத்தீவை ஒப்பிட்டு பார்ப்பது சரியல்லன்னு ஆட்சேபிச்சிருக்காங்க. ஏன்னா மாலத்தீவு லட்சத்தீவு ஒப்பிடும்போது சில விஷயங்களை நீங்கள் மனசில் வச்சுக்கணும். ஏன்னா இந்தியாவிலேருந்து மாலத்தீவு செல்வதுன்னு என்பது எளிதானது, குறைந்த நேரத்தில் போகலாம், விசா வந்து தேவையில்லை. ஆனால் லட்சத்தீவு போயிட்டு வரணும்னா உரிய அனுமதி பெற்று தான் நீங்கள் போகணும். மாலத்தீவுக்கு இந்தியாவிலேருந்து குறிப்பிடத்தக்க எண்ணிக்கையில் விமானங்கள் இருக்குது, ஆனால் லட்சத்தீவுக்கு குறைவான எண்ணிக்கையில் விமானங்கள் இருக்குன்னு இந்த மாதிரி பாயிண்ட்டை வந்து அவங்க குறிப்பிட்டிருக்காங்க. இந்த நிலையில தான் இந்தியாவுக்கும் மாலத்தீவுக்குமான சர்ச்சை வந்து எழுந்துள்ளது. இது விரைவில் தீர்வு என்று நாம் நம்புவோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். உங்களுக்கு நன்றி, நன்றி, நன்றி.